அத்தியாயத்துல இந்த எண்பதுன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா பனி இஸ்ராயல்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பேசிட்டே வருவான். மறுபடியும் ஒரு நடுவுல சில உபதேசங்கள் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஜெக்ட் ஆரம்பிப்பான். ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் எப்படி சொல்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு கோபமா அல்லாஹ் பேசுறான். இந்த பேசுற அந்த அந்த வசனத்துடைய அந்த வீரியம் பார்க்கும் போதே தெரியுது, ஒரு கோபமா அல்லாஹ் பேசுவான். நிச்சயமாக நீர் இறந்தவர்களை செவியேற்கும்படி செய்ய முடியாது அல்லாஹ் சொல்றான். நீ செத்து போனவங்ககிட்ட நீ பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறான். அது செத்து போனது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஜன்னத்துல் பக்கீல பேசிட்டு இருந்தாங்களா? கபர்ல இருந்தவங்ககிட்ட பேசல. என்ன சொல்றாங்க? நீ தாவா செஞ்சுட்டு இருக்கிறீங்கள ஒரு கூட்டம், அது போனோம், அது மனசு செத்து போச்சு, அதுதான் சொல்றான். இதை எடுத்துட்டு போய் தர்காவுக்கு ஃபிட் பண்ணிடுவாங்க. நபியே நீர் இறந்தவர்களை மரணிக்க, அதாவது செவியேற்க செய்ய முடியாது, இந்த வசனம் தான் அது. அது தர்காவுக்கு அது எடுத்துட்டு போய் அந்த வசனத்தை எடுத்து ஃபிட் பண்ணிட்டு அதுல சர்ச்சை எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நீர் இறந்தவர்களை செவியேற்கும்படி செய்ய முடியாது. நம்ம நினைப்போம்ல, நொரண்டுக்குன்னே ஒருத்தன் நின்னுட்டான், அவனை புரிய வச்சிட முடியுமா நம்மளால? அதுதான் அல்லாஹ் சொல்றான். அவன் அகராதி பேசுறேன்னே இருக்கான், அவன்கிட்ட போய் நீ பேசிட்டு இருக்கிற, அவன் மனசு செத்து போய் கிடக்குது நல்லா சொல்லிட்டு சொல்றான். அவ்வாறே முதுகு காட்டி திரும்பி செல்லும் செவிடர்களிடமும் உமது அழைப்பை கேட்க செய்ய முடியாது. ஒருத்தன் கேட்க உன் பேச்சு கேட்கறதுக்கே ரெடி இல்லை, அவன்கிட்ட போய் நீ என்ன போய் தாவா செய்யற? அல்லாஹ் சொல்றான், உன் பேச்சு கேட்கறதுக்கே அவன் தயார் இல்லை, உனக்கு முதுகு காட்டி ஓடுறதுலே இருக்கான். வந்தாலே உங்ககிட்ட இந்த விஷயம் பேச மாட்டேங்கிறான், நான் நான் பேச தயாரா இல்லைங்கிறான். அவங்ககிட்ட போய் நீ கூப்பிட்டு இழுத்து வச்சு உட்கார வச்சு நீ பேச வச்சிருவியா? அவன் காதுல நீ விஷயத்தை போட்டுருவியா? அல்லாஹ் கேட்கறான். செத்து போனவன் காதுலயும் இந்த மாதிரி செவிடன் காதுலயும் நீ போட்டுருவியா? போட்டுட்டு அல்லாஹ் சொல்றான், மேலும் குருடர்களையும் வழிகேட்டில் இருந்து மீட்டு நேர்வழி செலுத்தவும் உன்னால் முடியாது. இந்த குருட்டு பசங்களுக்கு நீ வழி காமிச்சிட முடியுமா? அப்ப எதை கோபமா பேசிட்டு வரேன்னு தெரியுதா? சீக்வன்ஸா பேசிட்டு அல்லாஹ் சொல்றான், எவர்கள் நம்முடைய வசனங்கள் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ மேலும் கீழ்ப்படிய தயாராக உள்ளார்களோ அவர்களையே உம்மால் செவியேற்க செய்ய முடியும். யார் அல்லாஹ்வுடைய பேச்சு கேட்கறதுக்கு தயாரா இருக்காங்களோ அவங்க கிட்ட பேசு, அவங்களுக்கு உபதேசம் பண்ணு. அங்க போய் பேசுனா நாலு ஃபாய்தா. அது விட்டுட்டு சண்டைக்கும் சர்ச்சரவுக்கும் வம்பு சண்டைக்கும் இழுத்துக்கிட்டு விவாதம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நீ தாவா செஞ்சீங்கன்னா அவங்க வேஸ்ட் சொல்லிட்டு சொல்றான், அவங்கள விட்டுரு அல்லாஹ் சொல்றான். இவர் மேலும் அவர்கள் மீது நம்முடைய வாக்கு நெருங்கும் போது இவங்களுக்கு அடி கொடுக்கணும்னு நான் நினைப்பேன்ல, அப்போ விற்று அவர்களுக்காக ஒரு பிராணியை பூமியிலிருந்து நாம் வெளியாக்குவோம், அது அவர்களோட பேசுவோம். நீ பேசுறதெல்லாம் அவங்களுக்கு காதுல கேட்காது, அது பேச வேண்டிய மெத்தடில் அது பேசுவோம், அப்போ அவங்களுக்கு புரியும் அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அடுத்து சொல்றான், நிச்சயமாக மனிதர்களோ நமது வசனங்கள் மீது உறுதியாக நம்பிக்கை கொள்வதில்லை. இப்ப இது இது யார் பேசுறா? நிச்சயமாக மனிதர்கள் என் வசனங்கள் மேல நம்பிக்கை கொள்றதில்லை அப்படின்னு சொல்லி பேசும்போது இது யார் பேசுறா? அல்லாஹ் பேசுறா. நமது வசனம்னா யாரது வசனம்?
அல்லாஹ்வுடைய வசனம். இப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்க, அந்த பிராணி பேசுற மாதிரி காட்டுறாங்க. அந்த வார்த்தையை என்ன சொல்லுது, ஏன் ஆயத்துங்குது. ஏன் ஆயத்துன்னு அந்த பிராணியுடைய வசனமா? அதுதான் மௌலானா மோதி அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. அவருக்கு புரியல அந்த இடத்துல, அந்த இடத்துல அவர் டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது அவருக்கு புரியல. அவர் சொல்றாரு, குர்ஆன் அரபியில் இந்த வார்த்தை எப்படி இருக்குதுன்னா நமது வசனங்களை அப்படின்னு இருக்கு. இது பார்த்தா அல்லாஹ் பேசுற மாதிரி தெரியுது, ஆனா இது பிராணி பேசும்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஒருவேளை பிராணி பேசுறது அல்லாஹ் தன் சார்பா பேசுறதுனால அப்படி சொல்றானோன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் அந்த இடத்துல புரியல, அவர் அதோடைய அதை சொல்றாரு. ஆனா நேரடியா டிரான்ஸ்லேஷன் பண்ண இப்படிதான் பண்ணணும், அதுதான் முறைங்கிறார். அது பிராணி பேசுனது இல்ல. அதனாலதான் என்ன சொல்றோம், அந்த பேசும் பிராணிங்கிறது தவறான விளக்கம். ஏன்னா அந்த இடத்துல அல்லாஹ் தான் பேசுறானே தவிர பிராணி பேசல. என் ஆயத்தை ஏன்டா பார்க்க மாட்டேங்கிறீங்க, சொன்னதை நீங்க கேட்க மாட்டீங்களா, என் அத்தாட்சிகள் நீங்க பார்க்க மாட்டீங்களான்னு அல்லாஹ் தான் பேசுறான். அப்ப அந்த சொல்லும் போது அந்த வார்த்தை எப்படி பாருங்க, வைசா வகல் கவுல அலைஹிம், அவர்கள் மீது நம்முடைய சொல் ஏற்படும் நேரம் வரும்போது, அவங்களுடைய அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் வரும்போது, அஹ்ரஜ்னா லஹும் தாப்பத்தின் மினல் அர்சி துகல்லிமுஹும், ஒரு பூமியிலிருந்து ஒரு பிராணி வெளிப்படுத்துவோம், அது அவர்களுடன் பேசும். நாம சொன்னா கேட்கல. எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாலிடிக்ஸும் இக்காமத்து தீனுக்கு தான் நடக்குதுன்னா நீங்க கேட்கல. எல்லா பாலிடிக்ஸும் இஸ்ரேலுக்கு தான் நடக்குதுன்னா அப்போ நீங்க கேட்கல இல்ல. பூமி யாஜூஜ் மாஜூஜ் திறந்து விடப்பட்டாங்கன்னா அப்போ நீங்க கேட்கல இல்ல. அப்போ அந்த பிராணி பேசும்ல, அப்போ நீங்க தெரிஞ்சுக்குவீங்க எங்க இருந்துரா இவனுங்க வந்தானுங்க திடீர்னுட்டு, எங்க இருந்துரா திடீர்னு உங்களுக்கு இவ்வளவு ஆற்றல் வந்துச்சு, இத்தனை நாள் இவனுக்காக ஏன் அமெரிக்கா இப்படி வேலை செஞ்சது, இத்தனை நாள் ஏன் இவனுக்கு தஜ்ஜால் வரும்போது தெரியும்ல, எப்படா இவன் திடீர்னு இவ்வளவு பவர்ஃபுல் ஆனா, என்னடா உலக பொருளாதாரமே இவன் கையில இருக்கு, என்னடா உலக ராணுவமே இவன் கையில இருக்கு, இவன் எந்திரினா உலகமே எந்திரிக்குது, குட்டியூண்டு நாடுன்னு தானே நம்ம நினைச்சோம். இஸ்ரேல வந்து இன்னைக்கு வந்து கேளுங்க, இந்த இக்காமத்தீன் சொல்லாத அந்த சகோதரர்கள்ட்ட கேளுங்க இஸ்ரேலை பத்தி உங்களுடைய கருத்து. அது என்ன ஒரு மூலையில் இருக்கு, மிஞ்சி மிஞ்சி அது என்ன பண்ணும், மிஞ்சி மிஞ்சி என்ன பண்ணும், பாலஸ்தீன்ல இருக்கிற மக்களை கொடுமை பண்ணும், வேற சவுதி அரேபியாவை கொடுமை பண்ணுவான். ம், அதோடைய ஒர்த்து இல்லைங்க, எங்களுக்கு அமெரிக்கா பேக்கப் இருக்கு. திடீர்னு அமெரிக்கா அவன் சார்பா நிற்கும். இன்னைக்கும் அமெரிக்கா அவன் சார்பா தான் நிக்குது, நாம கத்திட்டு இருக்கிறோம். ஆனா இவங்க தான் கண்ணு கொண்டு பார்க்க மாட்டேங்கிறாங்களே, காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்களே, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்களே. அப்போ பிராணி பேசிச்சுன்னா அப்போ இவங்களுக்கு புரியும். அப்போ சுளுக்கு இவங்களுக்கு உழுவும்ல, அப்போ சுளுக்கு யாருக்கு உழுவும்? இந்த பூமியிலிருந்து அந்த பிராணி வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஜெருசலமை தான் நாம எப்படி குறிக்கணும்னா, குரான்ல பூமின்னு நல்லா எதுக்கு பயன்படுத்துறான், அதை நான் குரானில் ஜெருசலம்ங்கிற அந்த பயான்ல அது ஃபுல்லா குறிப்பிட்டிருப்பேன். டபுள் மீனிங் வார்த்தை அது, முத்தசாபிஹாத்து. பூமியிலிருந்து வெளிப்படுத்துவோம்னா ஜெருசலத்திலிருந்து வெளிப்படுத்துவோம்னு அர்த்தம். அப்ப ஜெருசலத்திலிருந்து கொடூரமான ஒரு ஆட்சி வெளிப்படுத்துவோம். அந்த ஆட்சி என்ன பண்ணும்னா அரபுகளை கொன்றுழைக்கும்.
அந்த ஆட்சி அரபுகளை கொன்று குவிக்கும். அப்போ புரியும். இப்போ வரைக்கும் புரியாத அந்த குர்ஆன் வசனங்கள் எல்லாமே அப்போ புரியும். அந்த அத்தாட்சிகள் பேசும். அப்போ அல்லாஹ் கேட்பான், என்ன கேட்பான்? நிச்சயமாக மனிதர்கள் என் வசனத்தை நீங்க பார்க்கறது இல்ல, குர்ஆனை நீங்க டீப்பா சிந்திக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப குர்ஆன்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அத்தாட்சிகளை நாம கடந்து கடந்து நிராகரிச்சுட்டே வரோம். யூதர்கள் குடியேறுவது ஒரு முன்னறிவிப்பு குர்ஆன்ல இருக்கு. யூதர்கள் குடியேறுவது ஒரு மிகப்பெரிய முன்னறிவிப்பு. அதை பார்த்து நாம படிப்பினை பெற்றிருக்கோமா? இல்ல. அது பேசிச்சு குர்ஆனு, நாம கேட்கல. உலகில் உள்ள அனைவரும் அங்க போய் சேர்றது ஒரு முன்னறிவிப்பு. யூதர்கள் அங்க வீடு வாங்குறதே ஒரு முன்னறிவிப்பு. உலகத்தில் இருக்கிற எல்லா யூதர்கள் ஒன்றாக அசம்பிள் ஆகுது, லஃபீஃப் லஃபீஃபாக வாரி சுருட்டப்பட்டு இந்த பதினேழாவது அத்தியாயத்துல நூத்தி நாலுல வரும்னு நினைக்கிறேன். நூத்தி நாலு இல்ல தொண்ணூத்தஞ்சுல பாருங்க அந்த இடத்துல. அப்போ பதினேழாவது பனி இஸ்ராயல்ல லாஸ்ட்ல வரும், லஃபீஃபாக கொண்டு வருவோம்ட்டு. அது ஒரு முன்னறிவிப்பு. இப்போ ஒவ்வொரு இஸ்ரேல்ல கூடி ஒவ்வொரு கூட்டமா போய் சேருதா? அன்னைக்கு கூட அந்த வீடியோல போட்டு போட்டிருந்தோம்ல, இந்த இந்த கருப்பனாவே போயிட்டானுங்க அவன் நீக்கிறோவாவே, அவங்க கூட போய் அங்க போய் ஜாயின் ஆயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர், அதே அடுத்த ஒரு முன்னறிவிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இது கிரேட்டர் இஸ்ரேலுடைய முன்னறிவிப்பு. எது? பூமியுடைய பிராணிங்கிறது இஸ்ரேல் கிரேட்டர் இஸ்ரேலாக மாறும், மிக கொடுமையான ஒரு சர்வாதிகார ஆட்சியாக மாறும். இதுதான் அந்த மூணாவது முன்னறிவிப்பு. இஸ்ரேலுடைய மூணு முன்னறிவிப்பையும் வந்து நாம வந்து என்ன பண்றோம், நிராகரிச்சிடறோம். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், மீண்டும் அது அநியாயம் செய்யும். அந்த அரசாங்கம் எப்படி நடந்துக்கும்? மிகவும் அநியாயமாக நடந்து கொள்ளும். அதுவும் குர்ஆன்ல இருக்கு. பனி இஸ்ராயல்ல அது பதினேழாம் அத்தியாயத்துல இருக்கு. யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு போர் வரும், இதுவும் ஒரு முன்னறிவிப்பு இருக்கு இல்லையா? அப்ப இத்தனை விஷயமும் நடக்கும். இதுதான் வந்து குர்ஆன் சொல்லக்கூடிய முன்னறிவிப்பு. இதுதான் பாருங்க, இந்த இருபத்தொன்னு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறுல அல்லாஹ் சொல்றான் அந்த முதல் முன்னறிவிப்பு பத்தி. எந்த ஊர் மக்களை நாம அழிச்சோமோ அவங்க திரும்பி வருவது சாத்தியம் கிடையாது. யாஜூஜ் மாஜூஜ் திறந்து திறந்து விட்டுட்டாங்கன்னா இந்த ஊர்ல குடியேறுவதற்கு அவங்களுக்கு ஒப்புதல் கிடைச்சிரும். அது வரைக்கும் உமர் அலியானுடைய அந்த அக்ரிமெண்ட் தான் அமுல்ல இருந்துச்சு. யாஜூஜ் மாஜூஜ் கையில வந்தோன்னா அந்த உமர் அலியானுடைய அக்ரிமெண்ட்டை கிழிச்சு தூக்கி போட்டு பால்ஃபோர்டு டெக்ளரேஷன் எடுத்து டிக்ளேர் பண்ணி யூதர்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ சொத்து வாங்குறதுக்கு பர்மிஷன் அங்க கொடுத்துட்டாங்க. இது இருபத்தொன்னு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறுல வர்ற முன்னறிவிப்பு. இதை நாம என்ன பண்ணோம், கவனிக்காம விட்டோம், கடந்துட்டோம். பதினேழு நூத்தி நாலுல அதுல அல்லாஹ் என்ன சொல்றான், மேலும் பனி இஸ்ராயல்களை பார்த்து பின்ன அல்லாஹ் சொல்றான், இந்த பூமியில் நீங்கள் குடியிருங்கள், மறுமை பற்றி வாக்களிக்கப்பட்ட காலம் வரும்போது நாம் உங்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி கொண்டு வருவோம். லஃபீஃப், பல கலாச்சாரம் கொண்டவர்களா நீங்க மாறிடுவீங்க, மறுமை நாளுடைய நெருக்கத்துல உங்களை ஒன்றாக இங்க கூட்டிட்டு வருவோங்கிறான். அது இப்ப படிப்படியா நடந்துட்டு இருக்கு, இன்னும் முழுமை அடையல, இன்னும் அது ஃபுல்ஃபில் ஆகல. பதினேழாவது அத்தியாயத்துல நூத்தி நாலாவது வசனம் ரெண்டாவது முன்னறிவிப்பு. மூணாவது முன்னறிவிப்பு என்ன, பூமியிலிருந்து ஒரு பிராணியை வெளிப்படுத்துவோம் அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த பிராணி எதுன்னு பாத்தீங்கன்னா கிரேட்டர் இஸ்ரேல். இஸ்ரேலு பெருசாயிரும், அது வல்லமையும் சேர்ந்துரும், உலகத்தை அது கண்ட்ரோல் பண்ணும். அது அடுத்தது நாலாவது என்ன, இஸ்ரேல் எப்படி நடந்துக்கும்? அதாவது இதுல அல்ல நாலாவது ஸ்டேஜ்ல அல்லாஹ் சொல்றான், என்னை தவிர வேறு யாரையும் உங்களின் பொறுப்பாளனாய் ஆக்கி கொள்ளக்கூடாதுன்னு சொல்றான். பதினேழாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனம் என்ன சொல்றான், நீங்க தவக்குல் என் மேல வைக்கணும், வேற எவன் கூடவும் நீங்க கூட்டு வைக்க கூடாதுன்றான். இன்னைக்கு இவங்க யாரு கூட கூட்டணி வச்சிருக்காங்க? யாரு கூட கூட்டணி வச்சிருக்காங்க? அமெரிக்காவோட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணி வச்சு இன்னைக்கு அல்லாவை தமக்கு தவக்குல் வச்சிருக்காங்களா, அமெரிக்காவை தவக்குல் வச்சிருக்காங்களா? இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தின் மேல தவக்குல் வச்சிருக்காங்க. வச்சுட்டு அல்ல அடுத்தது அல்லாஹ் சொல்றான், நமது வேதத்தில் இஸ்ராயலின் வழித்தோன்றலுக்கு பதினேழு நாள்ல நிச்சயமாக நீங்கள் பூமியில் இரண்டு தடவை குழப்பம் விளைவிப்பீர்கள் என்றும் பெரிதும் அக்குறம் புரிவீர்கள் என்றும் அறிவித்தோம் அப்படின்னு பதினேழு நாள்ல சொல்லிட்டு பதினேழு எட்டுல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உங்களுடைய முந்தைய நடத்தையை மீண்டும் தொடர்ந்தால் நாமும் மீண்டும் உங்களை தண்டிப்போம்ங்கிறான். அப்ப அந்த ரெண்டு தடவை இவங்க என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் இவங்க கையில ஒரு வாட்டி கவர்மெண்ட் போச்சு, அப்பவும் நாசம் பண்ணாங்க. அப்ப கவர்மெண்ட் மட்டும் போல சர்வாதிகாரம் கொண்ட மிகப்பெரிய அரசாங்கம் போச்சு. சுலைமான் நபி வச்சிருந்தது எவ்வளவு பெரிய அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை சுலைமான் நபி அப்படியே லட்டு மாதிரி விட்டுட்டு போனாங்காட்டி இவங்க கையில கிடைச்சு என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய அளவுல அநியாயம் பண்ணாங்க. அடுத்த ஒரு அரசாங்கம் வந்தது, அப்பவும் இவங்க என்ன பண்ணாங்க, அடுத்தது இவங்க அநியாயம் பண்ணாங்க. அப்போ அல்லாஹ் சொல்றான், மூணாவது வாட்டி அநியாயம் பண்ணீங்க நான் அடிப்பேன் அப்படிங்கிறான். அப்ப பதினேழு ரெண்டுல அல்லாஹ் என்ன சொன்னா, எவன் கூட கூட்டு வைக்க கூடாதுன்னு நான் வச்சுட்டாங்க, அநியாயம் பண்ண மாட்டேன், பண்ணீங்கன்னா நான் அடிப்பேங்கிறான். அப்ப அடிக்கிறதுக்கு ஈசா நபி வருவாங்கன்னு குர்ஆன் பேசுது, ஹதீஸ் பேசுது. அப்போனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அர்த்தம், அநியாயமும் இவங்க பண்ணுவாங்கிறது புரியுதா இல்லையா? அப்ப மூணாவது வாட்டி இவங்க வரம்பு மீறுவாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் ஒட்டுமொத்தமா அழிக்கப்படுவாங்க. அந்த வரம்பு மீறுதல் எப்படிப்பட்டதா இருக்கும்னா மிருகத்தனமான வரம்பு மீறுதல் இருக்கும். இன்னைக்கு பாருங்க இஸ்ரேலுடைய அந்த இப்ப இஸ்ரேல்ல வர வீடியோஸும் பாத்தீங்கன்னா தெரியும், குழந்தைங்களை எப்படி போட்டு சுடுறாங்க பாத்தீங்களா, பொம்பளைங்களை எப்படி சுடுறாங்க தெரியுமில்ல. ஆர்மி வச்சுக்கிட்டு சுடுவான், குழந்தை சின்ன பையன் பேக் வச்சுட்டு இப்படி தடுப்பான், அவனை சுடுவான். இவங்க வந்து எதுக்கு வணக்க வழிபாட்டு தலம் இவங்களுக்கு வேணுமா, புனித ஸ்தலம் வேணுங்கிறதுக்காக இப்படி நடத்துகிறாங்க. இது முறையா? இது ஒரு ஒரு வணக்க வழிபாடு தலத்தை வந்து எடுத்து ரத்தாறு ரத்தத்தை ஓட்டி ஒரு வணக்க வழிபாடு ரத்தத்துல கட்டுறது வந்து ஒரு நல்ல செயலா? அது மாதிரி ஒரு மிருகத்தனமா இவங்க நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இவர்களை பார்த்து தான் சொல்றான், இந்த அரபு உலகம் வந்து இது வேடிக்கை பார்க்குது. அல்லாஹ் சொல்றான், இவங்க வந்து வேடிக்கை பார்க்கறாங்க. இஸ்ரேல் வந்து முஸ்லிம் நாடுகளை சூறையாடுது, பாலஸ்தீன் அடிக்குது, ஜோர்டான் அடிக்குது, பக்கத்துல இருக்கிற லெபனான் அடிக்குது, சின்ன சின்ன நாடுகள் இருந்து எவ்வளவு பகுதி பிடிச்சிருச்சு. நீ கூட இவர் காமிச்சார்ல, யார் அவர் துருக்கியுடைய அதிபர், இந்த இந்த மேப் இவ்வளோண்டு இருந்துச்சு, பக்கத்துல இருந்து புடுங்கி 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 இப்ப இவ்வளவு பெருசு வந்துருச்சுன்ட்டு அல்லாஹ் சொல்றான். இவங்கெல்லாம் இறந்தவர்கள். அந்த இருபத்தி ஏழு எண்பது எல்லாம் படிங்க. இது யாரை குறிக்கும்? தட்டி கேட்க வேண்டிய முஸ்லீம் நாடுகள் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? செத்து போயிட்டாங்க. நாம பேசுறோம், கேட்க மாட்டேங்குது.
மற்றவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, பாலஸ்தீன்ல இருக்கிற மக்கள் பேசலையா? கத்தி கத்தி பேசிட்டு தானே இருக்கிறாங்க, உதவிக்கு வாங்க உதவி வாங்கன்ட்டு. யார் போறா? இந்த அரபு நாடுகள் என்ன பண்றாங்க? பெரிய பெரிய கேளிக்கைகள், என்ஜாய், பெரிய பெரிய மியூசிக் பார்ட்டிகள், பணத்தை எப்படி செலவு பண்றாங்க? இந்த மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களா? கொடுக்கறது இல்ல. இப்படி இறந்தவர்களாக, செவிடர்களாக, குருடர்களாக இன்னைக்கு முஸ்லீம்கள் இருக்கிறோம். அதுதான் அல்லாஹ் சொல்றான், மனசாட்சியே இல்லாமல் கிறிஸ்தவ உலகமும் பார்த்துட்டு இருக்கு. கிறிஸ்தவ உலகம், கிறிஸ்தவ சகோதரர்கள் மட்டும் என்ன பண்றாங்க? அப்பாவிகளை போட்டு அடிக்கிறீங்க. அவங்க எப்படி, அவங்க எவ்வளவு ஜீவகாருண்யம் பேசுறாங்க, ஆனா இவங்களுக்கு இறக்கம் பேசுறாங்களா? பாலஸ்தீனுடைய அநியாயத்தை வந்து ஐநா சபையில ஒரு ஒரு தீர்மானம் வந்தா இந்த கிறிஸ்தவ சகோதரர்கள் வந்து ஹெல்ப் இது பண்றாங்களா? நாடுகள் சொல்றேன், கீழே இருக்கிற மக்கள் வேணா அந்த அநியாயத்திலிருந்து விலகி இருக்காங்க, அவங்க வெறுக்கிறாங்க, நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனா மேல அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க அவங்க இது பண்றதில்ல. அப்ப அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஒரு நாள் இங்க இருந்தே ஒரு மிருகத்தை நான் எழுப்புவேன், அது உங்களை சுளுக்கெடுக்கும், அப்ப நாங்க பேச மாட்டோம், அப்ப உலகம் வேடிக்கை பார்க்கும் அல்லாஹ் சொல்றான். அப்ப அரபுகள் கொத்து கொத்தா கொல்லப்படு கொல்லப்படுவாங்க. அந்த அநீதி வந்து அதான் சொல்றீங்க, மத்தவங்களுடைய அநீதியை நாம தடுக்காம விட்டோம்னா ஒரு நாள் அந்த அநீதி என்ன பண்ணும்? நம்மளை நோக்கி வரும். அந்த கப்பலுடைய உதாரணம் வந்து நபிசுல்லான்னு சொல்றாங்களே, கீழ்த்தளம் ஒன்று இருந்துச்சு, மேல் தளம் ஒன்று இருந்துச்சு. கீழே ஒருத்தன், கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டான், அங்கேயே ஓட்டை ஒன்று போட்டான். ஓட்டை போட்டு அதுல இருந்து தண்ணி குடிச்சான். மேல் தளத்தில் இருக்கிறவன் என்ன நினைச்சான், அவன் ஏரியால அவன் ஓட்டை போட்டுக்கிட்டான், எனக்கு என்னன்னு சொல்லி அவன் இருந்துட்டான். கடைசியா ரெண்டு பேரும் சேர்ந்தே முழுகுனாங்க அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்லாங்க. அப்ப அந்த மாதிரி இப்ப இன்னைக்கு எடுத்துங்க, நம்ம நம்ம ஸ்டோரி இதுதானே. நாட்டில் நடக்கிற எந்த அநியாயத்தையும் நம்ம டிஸ்டர்பன்ஸே பண்ணல. கடைசியா நமக்கு சிஏஏ என்ஆர்சின்னு ஒன்று நம்ம என்ன பண்ணோம், களத்துல வந்தோம், முடிஞ்சது. இப்ப இந்த கொரோனா பாவா கொரோனா ஒலியாவுடைய புண்ணியத்துல அடுத்து இந்த கொரோனா கராமத்து முடிஞ்ச உடனே என்ன நடக்கும்? சிஏஏ ப்ரொடெஸ்ட் நடத்த முடியுமா? ஆர்ப்பாட்டம் சாயின் பாக் உட்கார முடியுமா? உட்கார பர்மிஷன் கிடைக்குமா? ஜென்மத்துக்கு கிடைக்காது. அப்ப நமக்கு இனி நாதியே கிடையாது. அதான் சொல்றேன், புகலிடம்னா ஒண்ணுதான், எது? அல்லாஹ் தான். ஒண்ணு அல்லாவை புடி, இல்லைன்னா எவன் எவன் காலில் போய் உழுவுனியும் சரி லானத்து தான். இத்துளுண்டு பூச்சி பார்த்தாலும் பயப்படுறான், அது கண்ணுக்கு தெரியாத பூச்சி, இல்லாத பூச்சி பார்த்து பயப்படுறான். டிஸ்டன்ஸ், சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றான், டெய்லி சாவுறான். அல்லாஹ் பயப்படுறவனுக்கு ஒரே சாவு தான், அது அல்லாஹ் விதிச்ச சாவு. அது விதிச்ச நேரத்துல விதிச்ச சாவு வரும். அல்லாஹ் பயப்படாதவனுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் சாவு. அவன் நாய் மாதிரி அவன் டெய்லி சாவான், டெய்லி செத்து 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 பொழைப்பான். அப்ப அப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஈசா நபி வருவாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வரல, நம்ம ஜனாசா தொழுகைக்கு மட்டும் தான் அவங்க வருவாங்க. அவங்க கடைசி இந்த உம்மத்துக்கு உதவி செய்யறதுக்கு கிடையாது. நாலாவது தக்பீர் சொல்றதுக்கு அவங்க வருவாங்க. சொல்லிட்டு இந்த ஆண் மையத்துக்கு துவா செஞ்சவனா எடுத்து துவா நமக்கு, அதாவது அரபுகளுக்கு ஜனாசா தொழுகைக்கு தான் அவங்க வருவாங்களே தவிர அரபுகளுக்கு உதவி செய்யறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிரும்.
அல்லாஹ் ஆசை தீர அடி வாங்க விடுவான். ஒன் தேர்டு கொள்ளை நூலை அழியும், ஒன் தேர்டு வந்து இந்த போர்கள்ல அழியும். எல்லாம் அணுகி கூனி குறுகி அவங்களுடைய கொழுப்பெல்லாம் அடங்கி அந்த பணத்திமுறெல்லாம் போய் மறுபடியும் அந்த காபாவுடைய பழைய ஞாபகம்லாம் வந்து, ஆஹா இது இப்ராஹிமுடைய இறைவனுடைய வீடாச்சே அப்படின்னு சொல்லி அந்த நினைப்பு வந்து அப்போ தேடும் ஒரு லீடர்ஷிப் வேணும்ட்டு அப்போ எல்லாம் அனுப்புவான். இதுதான் அந்த முன்னறிவிப்பு வந்து அல்லாஹ் வந்து இந்த இடத்துல சொல்றான். இப்போ இதுல கிரேட்டர் இஸ்ரேலை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கணும்.